வணக்கம் நண்பர்களே. உலகமே உறங்கிக் கொண்டிருந்தாலும் தன் 500 ஆண்டு கனவுகளை சுமார் 1000 ஆண்டுகளாய் சுமந்து கொண்டு இன்றும் கண்ணீரோடும் சந்தோஷத்தோடும் சலசலப்போடும் ஓடிக்கொண்டிருக்கிறது துங்கபத்திரை நதிக்கரை. கல்கி அவர்கள் தன்னுடைய சிவகாமியின் சபதத்தில் எழுதுவார், எப்போதும் கல்லொலி சத்தங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றன இந்த மகாபலிபுரம் சித்திர மண்டபங்களில் என்று. அப்படித்தான் ஒருவேளை இந்த துங்கபத்திரை நதிக்கரையிலும் கேட்டுக்கொண்டே இருந்திருக்கும் என்பது இப்போது சென்றாலும் நமக்கு புரிகிறது. அத்தனை கல் சிற்பங்கள், கல்லிலே கலைவண்ணம் கண்டார்கள் என்று கவிஞர்கள் கூறுவார்கள். இங்கு கலை மட்டுமா? ஒவ்வொரு சிலையும் எத்தனை காவியங்களை நினைவு கூறுகின்றன. சிமெண்ட் சுண்ணாம்பு கற்கள் என்று இல்லாமல் பாறைகளாலேயே அடுக்கு மாடிகள் அமைத்த அற்புத கூடங்கள் இவை. எவ்வளவு நினைவுகளாக 1000 2000 ஆண்டுகளை கடந்து இன்னும் எத்தனை லட்சம் கோடி ஆண்டுகளானாலும் அழியாமல் நிற்கும் என்பதற்கு சாட்சிகளாய் கம்பீரமாய் நிற்கின்றன. விஜயநகர பேரரசர்களின் திறமையையும் அவர்களின் எதிர்கால சிந்தனையையும் மக்கள் குறித்த அவர்களின் அன்பையும் பாசத்தையும் இந்த சிலைகளே சாட்சிகளாய் நின்று நமக்கு பாடம் கற்பித்துக் கொண்டிருக்கின்றன. அப்படி ஓர் அற்புதமான சித்திர வேலைப்பாடுகள் நிறைந்த இடம்தான் ஹம்பி நகரம். அன்பு நண்பர்களே, ஒவ்வொரு சிலையையும் பார்க்கும்போது நாமே சிலையாகி விடுகிறோம். வாருங்கள், பாருங்கள். நன்றி, வணக்கம்.